தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுகவை விமர்சித்து விஜய் பேசுவது தவறானதல்ல. மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் ஆளும் கட்சியை எதிர்த்தே அரசியல் நடத்தினார். எனக்கும் அரசியலில் ஆர்வம் உண்டு, பிறகு கட்சியை துவங்குவேன் என பிரபல நடிகர் கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த இயக்குநரும் நடிகருமான பார்த்திபன் புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து சினிமா படப்பிடிப்பு கட்டணங்கள் குறைக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தார். மேலும் சினிமா படப்பிடிப்பு கட்டணங்களை குறைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். பிறகு பேசிய அவர், தனுஷ் நயன்தாரா மோதல் என்பது இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பார்ப்பது போன்று இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததாக தனது கருத்தை தெரிவித்தார். சினிமா துறையில் விவாகரத்து அதிக அளவில் பெருகி வருவதற்கு இந்த ஆண்டு விவாகரத்து ஆண்டு போலதான் விவாகரத்து நடந்து வருகிறது என தெரிவித்த பார்த்திபன், AR Rahman உலகின் மிக சிறந்த மனிதர், அவருடைய குடும்ப விவகாரத்தை யாரும் பெரிதுபடுத்தி இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து, அது வருத்தமும் அளிக்கிறது என்றார். அது தொடர்ந்து விஜயின் அரசியல் குறித்து பேசிய அவர், விஜய் அரசியல் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. முதல் மாநாடு பிரமாதமாக இருந்தது. விஜய் தற்போது அரசியலுக்கு வந்திருப்பது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்று குறிப்பிட்டார். திமுகவை விஜய் எதிர்ப்பது சரியான விஷயம்தான். ஏனென்றால் எம்ஜிஆர் போன்றவர்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்துதான் அரசியல் செய்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சியை எதிர்த்தால் தான் கதாநாயகனாக வர முடியும் என்றார். சினிமா உலகில் பெண்களுக்கு போதிய பாதுகாப்பு உள்ளது. எப்போதும் ஆண்கள் தான் பலவீனமானவர்கள், பெண்கள் எப்போதும் வலிமையானவர்கள் தான். பெண்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை, அவர்களை அவர்களே பார்த்துக் கொள்வார்கள் என்றும் தெரிவித்தார். இந்த கருத்தை வைத்து பார்த்தால் பார்த்திபனும் திமுக அரசியலுக்கு எதிராகவே செயல்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது என கோலிவுட் வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்துள்ளன. பார்த்திபன் நடித்த டீன்ஸ் படத்தின் வெளியீட்டின் போது நடிகரும் அரசியல் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான இந்தியன் 2 படத்தை உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வெளியிட்டிருந்தது. அப்போது டீன்ஸ் படத்திற்கு மட்டும் சிறப்பு சலுகை கொடுத்து ரசிகர்களை தனது பக்கம் கொண்டு வந்தார். அப்போதும் விஜய்க்கு ஆதரவாக திமுக அரசை எதிர்த்து பேசியிருப்பது தொடர்புபடுத்தி பார்த்தால் நிச்சயம் பார்த்திபன் ஆளும் கட்சிக்கு எதிரானவர் என்பதையே காட்டுகிறது என கூறப்படுகிறது. இன்னும் சில நடிகர்கள் விஜய் அரசியல் குறித்து மௌனமாகவே இருக்கும் வேளையில் பார்த்திபனின் பேச்சு விஜய் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றிருக்கிறது.
நான் அதான் சொல்றேன், நான் அதை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறேன். இவங்க இந்த பக்கம் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காங்க, அவர் அப்படி திரும்பி உட்காந்துருக்காரு. அதை பார்க்கறதுக்கு நமக்கு நல்லா இருக்கு, அவ்வளோதான். நான் அதை ரசிக்கிறேன், அவ்வளோதான். இப்படி ஒன்று நடக்கலன்னு வச்சுங்களேன், அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமே கிடைக்காதுல்ல. உங்களுக்கு தாங்க பயங்கர சந்தோஷம் இது எல்லாமே. இப்போ உண்மை ஒருவேளை நயன்தாரா அப்படி ஒரு லெட்டர் அனுப்பவே இல்லை, தனுஷ் வந்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா பத்திரிகை வந்து வேலை குறைஞ்சு போயிடும், அந்த சுவாரஸ்யம் வந்து குறைஞ்சு போயிடும். அதனால அப்படி இருக்கு.
திரைத்துறையில தொடர்ச்சியாக விவாகரத்து அதிகமாக இருக்கு. சமீப இந்த ஒரு வருட காலமே நிறைய திரைத்துறையில விவாகரத்துகள் வருது. ஸோ ஒரு திரைத்துறையில இருக்க நீங்க எப்படி சார்?
இல்லை, ஒரு ஒரு வருஷத்தோட பேர் ஒன்று இருக்கும். இது விவாக வருடம்னு போட்டிருக்கும், இது வந்து அந்த மாதிரி. அதனால இது வந்து விவாகரத்து வருடம் போட்டிருக்கோம் என்னமோ தெரியல. நம்ம அந்த இதை எடுத்து பார்த்தோம்னா தெரியும், என்ன சொல்லுவாங்க, அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா தெரியும் இந்த வருஷம் வந்து விவாகரத்து வருடம் அப்படி ஏதாவது போட்டிருக்கா என்னமோ தெரியல. மீதெல்லாம் சன் டிவிலேயோ நம்ம அப்படி போடுவாங்க, இந்த வாரம் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த வருடம் அப்படி இருக்கலாம்.
சார், ஏஆர் ரகுமான் வந்து விவாகரத்து விஷயத்துல வந்து நிறைய சமூக வலைதளம் அவரை பத்தி அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லுங்க.
நடிகர் விஜய்
அவரும் இது வந்து நான் நடவடிக்கை எடுப்பேன். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க இந்த சோசியல் மீடியா?
ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்க. நான் வந்து ரஹ்மான் சாரோட கிட்டத்தட்ட 22 வருஷமாக நான் பழகியிருக்கேன். ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம், ஒரு அவங்களுடைய மனைவி இப்போ சொல்லியிருக்க மாதிரி ஒரு gem of a person in the world, உலகத்திலேயே ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னா அப்படி அவருக்கு வந்து இசை தெரியும், இசை தவிர ஒன்றுமே தெரியாது, மனைவியை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நெகட்டிவாக பேசினதுக்கு அப்புறமேல நிறைய யூடியூபர்ஸ் அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க, அப்படி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வேற யாருக்கு இது நடக்கவே நடக்காது. இப்போ அவங்க மனைவியே வந்து மனசுக்கு கஷ்டப்பட்டு அவரை யாரும் துன்புறுத்தி பேசுறாதீங்க, ஏன்னா அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இதை விட பெரிய சர்டிஃபிகேட் அவர் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.